Praise the Lord. நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். மனுஷனுடைய வழிகளெல்லாம் அவன் பார்வைக்கு சுத்தமானவைகள், கர்த்தரோ ஆவிகளை நிறுத்து பார்க்கிறார். மனுஷனுடைய வழி அவன் பார்வைக்கு எல்லாமே சுத்தமானதாக தான் இருக்கும். நம்ம நினச்சிட்டு நம்ம செய்கிறதெல்லாம், நம்ம நடக்கிறதெல்லாம் சரின்னு நம்ம நினச்சிட்டே இருப்போம். ஆனால் ஆண்டவர் நம்முடைய ஆவிகளை, அதாவது நம்முடைய இருதயத்தை, நம்முடைய சிந்தைகளை அவர் நிறுத்து பார்க்கிறார், அவர் ஆராய்ந்து பார்க்கிறார். நம்முடைய வழிகளை நமக்கு சரியானதாக இருக்கும், மனுஷருடைய பார்வைக்கு சரியானதாக நம்ம பார்ப்போம். ஆனால் கர்த்தர் தான் அது சரியா தவறா என்பதை அவர் முடிவெடுத்து அவர் நியாயத்தில் கொண்டு வருகிறவராக இருக்கிறார். ஆகவே நம்முடைய வழிகள் ஆண்டவருக்கு அவர் பார்வைக்கு சரியானதாக இருக்குதா? நம்முடைய நடத்தை, செயல்கள், பேச்சுக்கள் எல்லாமே அவர் பார்வைக்கு சரியானதாக இருக்குதா என்பதை நம்ம நிதானித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த நீதிமொழிகள் நம்முடைய குணாதிசயங்களை மாற்றும், நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும். தொடர்ந்து கேளுங்க, தொடர்ந்து நீதிமொழிகளை படிங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. God bless you.